ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு பேரண்ட்டுகளுக்கும் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்க வளருது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து நம்ம ஒரு சில பிரச்சனை, ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃப் பிடிக்காமல் இருக்கலாம், ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்ட் பிடிக்காமல் இருக்கலாம். ரெண்டு பேருக்குள்ளே ஒரு மனஸ்தாபம் இருந்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ குழந்தைங்க வளர்கிறப்போ, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டில் வந்து ஒரு பையனை வந்து ஒரு தாய் வந்து ஒழுங்காக படுறா, ஏன் படிக்காமல் இப்படி செல்லு பார்த்துட்ருக்க அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஸ்டேஜில் அவன் வந்து எப்போ பார்த்தாலும் ஏம்மா படி படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான் அப்படின்னா, அப்போது அப்பாலாம் அப்படியா சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி, அப்பாலாம் பாருங்கள் என்னை ஃப்ரீயாக விட்டுறாரு அப்படின்னு சொல்கிறப்போ, அப்போது அந்த தகப்பன் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா, நீ எடே நீ ஒழுங்காக அம்மா என்ன நல்லதுக்கு தானே சொல்கிறாங்க, நீ படி, படித்தா தானே லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி எடுத்து சொல்லணும். ஆனால் அதை விட்டுப்புட்டு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒய்ஃப் மேலே இருக்கிற கோவத்தில் உங்கள் அம்மா இப்படி தாண்டா எப்போ பார்த்தாலும் நொய் நொயின்னு சொல்லிகிட்டே இருப்பா, அதை நீ பெருசாக கண்டுக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து அவங்க வந்து ஒய்ஃப் மேலே உள்ள கோபத்தை வந்து மனசில் ஒய்ஃபை பிடிக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒய்ஃபை பழி வாங்கணும்னு நினைச்சு சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த பையனோட ஃப்யூச்சர் வந்து ஸ்பாயில் ஆயிரும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் என்ன இருந்தாலும் சரி, அதை வந்து அந்த தாயோ தகப்பனோ இதே தான் ஒரு ஒய்ஃபுக்கும் சொல்கிறேன், ஒரு ஹஸ்பண்ட் ஒரு குழந்தைய கண்டிக்கிறப்போ நம்ம வந்து அது தப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்து சொல்லக்கூடாது. ஆமாம், அப்பா சொல்கிறது சரிதான், அதை கேட்டுக்கோ அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற மனஸ்தாபத்தை வச்சுக்கிட்டு பசங்களுக்கு சப்போர்ட்டாக பண்ணி பேசணும் அப்படின்னா அந்த பசங்க வந்து பின்னாடி லைஃப்பில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றது கஷ்டம். இந்த இடத்துல வேணால் நம்ம ஒய்ஃபை பழி வாங்குறதா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நம்மளோட பையனோட ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ஹஸ்பண்டும் ஒவ்வொரு ஒய்ஃபும் அதை நினைக்கணும். ஒரு ஹஸ்பண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நம்ம எவ்வளோ வசதியாக இருப்போம், நம்ம வந்து ஒரு ஸ்டேஜில் கஷ்டப்பட்டு தான் நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வந்திருப்போம். ஆனால் நம்ம படுற கஷ்டத்தை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். நான் கஷ்டப்பட்டேன், என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டம் தெரியாமலே வளர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. பிள்ளைகளை வந்து நான் கஷ்டப்பட வைக்கணும்னு சொல்லி சொல்லலை, கஷ்டம்னா என்னங்கிறத புரிய வச்சு வளர்த்து விடுங்க. என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாது, கஷ்டம்னா என்னன்னு தெரியவே கூடாது. இப்படி நிறைய பேரண்ட் இப்போ குழந்தைகளை வளர்த்து அந்த குழந்தைகளோட லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகிருக்குது. நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்துருக்கிறேன். அதனால வந்து பிள்ளைகளை நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம். ஆனால் ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு ஒவ்வொரு பேரண்ட்டுமே வந்து குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்து வளங்க. எங்கள் வீட்லேயுமே அந்த மாதிரி தான் நடக்குது. என்னால் வந்து அதை வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. என்ன தான் அழுதழுது ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படின்னு என்ன தான் சொன்னாலுமே ஒரு சில குழந்தைகள் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி புரிஞ்சு நம்ம சொல்ல வேண்டியது நம்மளோட கடமை. அதனால வந்து என் பிள்ளை கஷ்டப்படாமல் நான் ராஜாவாக வளர்ப்பேன், ராணியாக வளர்ப்பேன் அப்படிங்கிறத வந்து எந்த பேரண்ட்டும் அந்த மாதிரி தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க.
குழந்தைகளுக்கு நம்ம கஷ்டம் கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, ஒத்த ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத அந்த பிள்ளைங்க மனசில் நம்ம பதிய வைக்கணும். அப்படி வளர்கிற குழந்தைங்க பின்னாடி ஃப்யூச்சரில் நல்லா இருக்குங்க. அதுங்களோட லைஃப் நல்லா இருக்கும். எவ்வளோ காலம் நம்ம பிள்ளைகளோட நம்ம இருப்போம்? கொஞ்ச காலம் தான். அதுக்கப்புறம் அவங்க ஒரு குடும்பஸ்தனாகி குடும்பஸ்திரியாகி அவங்க குடும்பத்தை அவங்க பார்த்துக்கணும். அதுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு மனப்பக்குவம் வரணும் இல்லையா? அதனால ஒவ்வொரு பேரண்ட்டுமே இதையும் புரிஞ்சுக்கோங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் வந்து குழந்தைகளை எப்படி இருக்கு, இதெல்லாம் வந்து என்னோடய அனுபவத்தில் நான் பட்டு நான் தெளிஞ்சு நான் நொந்து பேசுகிற வார்த்தைகள். அதனால வந்து இந்த மாதிரி யாருக்குமே எதுவும் என்னோடய குடும்பத்தில் மட்டும் இல்லை, இப்படி எவ்வளவோ குடும்பத்தில் என்னோடய குடும்பத்தில் மட்டும் இல்லை, இதே மாதிரி எவ்வளவோ குடும்பங்களில் எவ்வளவோ விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்மளும் கேட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் என்ன தான் கேட்டாலும் பார்த்தாலும் அது வந்து நம்ம மைண்டை நம்ம ஏற்றிக்க மாட்டேங்கிறோம். நமக்குன்னு வர்றப்ப தான் அது வேதனையாகுது. அதனால ஒவ்வொருத்தரும் நம்ம குழந்தைகளை வளர்க்குறதுலையும் சரி, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறதுலையும் சரி, நம்ம பார்த்து நம்ம தெளிவாக இருந்துட்டோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் எதுக்காண்டி? பிள்ளைகளோட லைஃப்காண்டி தான். நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். கல்யாணம் முடிச்சோமா, குழந்தைகளை படிக்க வச்சோமா, படிக்க வச்சு ஒரு முடிச்சிட்டோமா, வேலை பார்க்குறானா, அதோட நம்ம லைஃப் முடிஞ்சு போச்சு. அடுத்த ஸ்டெப் அவனுக்கு நம்ம நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா அவனை நல்லா படிக்க வச்சு நல்ல வேலையில் உட்கார வச்சா மட்டுமே போதாது. அவனை ஒரு நல்ல அறிவாளியாக்கி, அதுக்கு மேலே ஒரு நல்ல ஒரு புத்திசாலியாக்கி, உலகத்தில் வந்து ஒத்த பைசா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத புரிய வச்சு, பெரியவங்களை மதிக்கணும், எப்படி மதிக்கணும் அப்படிங்கிறத தெரிய வச்சு, இவ்வளோத்தையும் நம்ம அந்த குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்தாதான் இனிமேல் வர்ற ஜென்ரேஷனில் வந்து பிள்ளைங்க நல்லபடியாக வளருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் மனசில் பட்டதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இது எத்தனை பேருக்கு பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரில. இதை நல்ல விதமாக எடுத்துக்கிறதும் கெட்ட விதமாக எடுத்துக்கிறதும் உங்கள் கையில் இருக்குது. நான் அனுபவிச்சதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, okay bye.